வணக்கம். இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த சோளம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஆவணி மாதத்தில் வந்து சோளம் வந்து கொஞ்சம் விலை கம்மியாகவே கூட கிடைக்கும். இது மாதிரி வாங்கிட்டு வந்து இதை வந்து நம்ம இதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு இதை மாதிரி உரிச்சிட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம தண்ணியில் அவிச்சோம்னா அதில் இருக்கிற சத்து இறங்கிடும். அதனால் என்ன பண்ணணும், நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி ஊற்றுறோம் பாருங்க, அந்த தட்டை என்ன கீழ் தட்டு வைக்கணும், மேல் தட்டு வைக்கக்கூடாது. கீழ் தட்டு வச்சு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதை நல்லா கழுவிட்டு இது மேலே அப்படியே லைட்டாக உப்பு தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளித்து, அப்போ நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு தண்ணியில் அப்படியே கொஞ்சம் லைட்டாக இதை முக்கி எடுத்து, இல்லை அப்படியே எனக்கு உப்பு பிடிக்காதுன்னா அப்படியே கூட இதை வச்சு அவிச்சு வேக வச்சு நல்லா சாப்பிட்டோம்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி சோளம் வந்து இப்போ வந்து அந்த ஆவணி மாதத்தில் கிடைக்குது. இது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கும் இந்த வேக வச்ச சோளத்தை கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ இந்த சோளத்தை எப்படி உரிக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஒரு இதாக உரிச்சிடணும். நம்ம இதை இப்படி ஈஸியாக வந்துடும். இப்படி உரிக்கிறதுக்குள்ள கொஞ்சோண்டு இப்படியே கட் பண்ணிவிட்டு உரித்தோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி உரிச்சிட்டு இதை இப்படி ஒரு திருவி திருவி இப்படி எடுத்துடணும். அவ்வளோதான், எடுத்துட்டோங்களா. இப்போ இதில் இருக்கிற இந்த பொடி பொடியாக ஒரு நார் மாரி இது பாருங்க, இதெல்லாம் எடுத்து போட்டுடணும். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் எடுத்துட்டு இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டோம்னா இதை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து சீசனில் தான் நிறைய கிடைக்கும், கம்மி விலையில. இதையும் புட்டு போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து ரெண்டாக அப்படி கட் பண்ணிடணும். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அவிக்கலாம், இல்லை இதை அப்படியே கூட அவிச்சிடலாம், நம்ம விருப்பம்தான். இதை இட்லி பானையில் வச்சு நம்ம அவிச்சோம்னா தட்டு போட்டு இதோட சத்து வந்து இறங்காது. தண்ணியில் முழுக வச்சு வேக வச்சோம்னா இதில் இருக்கிற சத்துலாம் இறங்கிடும். அதனால் நம்ம வந்து இட்லி தட்டில் அடித்தட்டு போட்டு இதை வேக வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். இப்போ இந்த மாதிரி வந்து கட் பண்ண சோளத்தெல்லாம் இது மாதிரி லைனாக அடுக்கி வச்சிடணும். இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டு வச்சு, இது கீழ் தட்டு தான் வச்சுருக்கிறேன். நிறைய சோளமே நல்லா மேலே வந்துடுச்சு. இப்போ வந்து இது மாதிரி அடுக்கி வச்சுட்டு இது மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடிடணும்.
ஒரு 20-25 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இதை எடுத்து பார்க்கணும். நல்லா வெந்துடும். நம்ம இட்லி ஊற்றுற டைமோட ஒரு 5 நிமிஷம் மேலே வச்சு திறந்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். எடுத்து சாப்பிட்லாம். இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், சோளம் நல்லா வெந்து போச்சு. சாஃப்டாக ஒரு 20-25 நிமிஷம் வெந்தது. இது அப்படியே போனோன்னா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டுன்னுக்குறோம். வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்ச கார்னில் வந்து கொஞ்சமாக லெமன் அப்படியே கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு லைட்டாக அப்படியே கொஞ்சமாக உப்பு போட்டு இப்படி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது மாதிரி சாப்பிட்டோன்னா நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சட்டுன்னு டைஜஷனும் ஆகிடும், உடம்புக்கும் நல்லது. இதுமாரி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.